சார், சாப்பிடலையா சார்?
ஒருவேளை சாப்பிடலன்னா பிரச்சனை இல்லை. ஒரு வேளை கூட சாப்பிடலன்னா தான். தனி ஒரு மனிதனுக்கு உணவில்லை எனில் இந்த ஜகத்தினை அழித்திடும்.
What do you want me to do?
Simple. விவசாயம் பண்றவனுக்கு அந்த நிலம் சொந்தம்னு ஒரு கலெக்டரா நீ ஆர்டர் போட்டு கொடுக்கணும்.
கொடுக்கலாம், பட் இப்போ அது கவர்மெண்ட் சொத்து. நாங்க ஆதாயம் இல்லாம எதையும் செய்ய மாட்டோம்.
தெரியுமே, எவ்வளவு வேணும் கேளு. அந்த நிலத்துக்கு இப்போ இருக்கிற வேல்யூ விட 2 மடங்கு வேணுமா, இல்ல 5 மடங்கு வேணுமா?
100 மடங்கு வேணும். 100 times.
Okay, கொடுக்கறேன். நீ கேட்டதை கொடுக்கறேன். எனக்கு 4 நாள் டைம் வேணும்.
எதுக்கு 4 நாள்?
என்கிட்ட பணமா இல்ல, சொத்துக்களா தான் இருக்கு. மதுகுக்கு ஃபைனல் செட்டில்மெண்ட் பண்ண பேலஸ்ல இருக்க கோல்டு சில்வர் விற்க வேண்டிய இருக்கு. கூடவே உனக்கு இவ்வளவு பெரிய கூலியை கொடுக்க அந்த பேலஸையே விற்கணும். அதுக்கு எனக்கு டைம் வேணும்.
எதுக்கு யாருக்கோ விற்கிற? மதகுக்கு நான் பணம் கொடுக்குறேன். அந்த பேலஸ எனக்கே கொடுத்துடு.
டன். நாளைக்கே பேலஸ் பத்திரத்தோட வர்றேன்.
ராசா, அந்த வெள்ளைக்காரன் பணம் வாங்கினீங்களா?
ஆமா.
பாத்தியா, அவரே ஒத்துக்கிட்டாரு. எதுக்காக பணம் வாங்கினாரு சொல்ல சொல்லு.
ஐயா, அது வந்து
அவர் எப்படி சொல்லுவாரு? அங்க நடந்ததை வெளியே சொல்ல முடியுமா? என்ன பரம்பரை, சொன்னா அவருக்கு தானே அசிங்கம்.
அவருக்கு என்ன அசிங்கம்?
சாமி புள்ள, எல்லாம் அவன் பார்த்துப்பா. ரொம்ப நன்றி.